எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் எழுதுவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 256வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 257வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமன் கொடுத்த திருமாலின் வில்லை ராமன் வளைத்து நாணேற்றி அம்பினை எய்வதற்கு தயாராகுதல். பாடல் எண் 257. கொடுத்தானே பரசுராமன் கொண்டான் கோதண்டராமன், எடுத்த வில்லில் நட்பு நகை இதய நலம் கண்டராமன், படுத்த நிலை தனில் வளைத்து பலம் உரைத்தே வென்ற ராமன், அடுத்துடனே நானும் ஏற்றி அம்பும் எய்ய நின்றனனே. இதுவே அந்த 257வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொடுத்தானே பரசுராமன் கொண்டான் கோதண்டராமன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், பரசுராமன் தன்னிடம் இருந்த சர்க்கம் என்னும் திருமாலின் வில்லை ராமனிடம் அவன் கேட்டுக்கொண்டபடியே கொடுத்தான். அந்த திருமாலின் மேல் தான் கொண்ட மரியாதையின் நிமித்தமாக அந்த வில்லை பணிந்தே எடுத்து ராமனது கையில் அவன் கொடுத்தான். ஆயினும் மன்னவர் குலத்தவர் மேல் கொண்ட வெறுப்பின் காரணமாக தன் எதிரே நின்றவன் திருமாலின் அம்சமே என்பது கூட அவனுக்கு புலனாகவில்லை. ஏற்கனவே கோதண்டம் என்ற வில்லை தனது தோளில் ஏந்தியவனாகிய ராமன் பரசுராமன் அளித்த சர்க்கம் என்ற திருமாலின் வில்லையும் பெற்றுக்கொண்டான். எடுத்த வில்லில் நட்பு நகை இதய நலம் கண்ட ராமன். தனது கரங்களில் ராமன் தாங்கி எடுத்த அந்த திருமாலின் வில்லானது நட்பு புன்னகையையும் நல்ல உறுதியான உடல் நலம் என்னும் ஆரோக்கியத்தையும் தாங்கிய நட்புடைய இதயம் கொண்டது என்று ராமன் தனது உள்ளுணர்வால் அறிந்து கொண்டான். அத்தகைய நலம் கொண்ட நல்ல இதயம் கொண்ட அந்த வில் தன்னை பார்த்து புன்னகை செய்வது போலவும், நண்பா நலமா என்று கேட்பது போலவும், இதயத்தினுள் நீண்ட காலமாக பிரிந்திருந்த நண்பன் மீண்டும் தன்னிடம் வந்து சேர்ந்த உணர்வை ஏற்படுத்துவது போலவும் அவனுக்கு எண்ணம் ஏற்பட்டது. அத்துடன் திருமாலின் வில்லாகிய சர்க்கம் என்னும் அந்த வில்லானது அத்திருமாலின் அம்சமாகிய தன்னிடமே மீண்டும் வந்தடைந்த காரணத்தால் அந்த வில்லை கையில் வாங்கிய உடனேயே ராமனது உள்ளமும் உடலும் மேலும் ஆரோக்கியத்தில் மேம்பாட்டினை அடைந்தது என்பதை ராமன் உணர்ந்து அறிந்து கொண்டான். படுத்த நிலை தனில் வளைத்து பலம் உரைத்தே வென்ற ராமன் உடனேயே அந்த வில்லை தனது இரு கரங்களுக்கு இடையே படுத்த நிலையில் வைத்தே தனது பலம் கொண்டு அழுத்தியதும் அந்த வில்லானது எளிதாக வளைந்தது. அடுத்துடனே நானும் ஏற்றி அம்பும் எய்ய நின்றனனே. அவ்வாறு வில்லானது எளிதாக வளைக்கப்பட்ட உடனே அதில் இருந்த வில்லின் இரு முனைகளுக்கு இடையில் நான் என்னும் கயிற்றினையும் கட்டி பாணத்தினை அதில் பூட்டி அம்பினை எய்வதற்கும் தயாராகி நின்றான் ராமன். இதுவே அந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 258வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காணலாம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.